சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அந்த சிக்கன் கிரேவி அரை கிலோ சிக்கன் இருக்குது, கிரேவி செய்ய போகிறோம். வெந்தயம் சோம்பு போட்டுக்கோம். நான் கிரேவிக்கு வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கிட்டா தக்காளி போட்டுக்குவோம். ஏன்னா நான் ரெண்டு மூணு டைம் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன் காலாவுக்கு, பெட்டி ஆஃபீஸருக்கு. அதை கேட்டிருக்காங்க, நீங்கள் சிக்கன் கிரேவி செய்கிறீங்களே என்ன மசாலா போட்டு செய்கிறீங்க, கடை மசாலா செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, நான் மசாலா கடை மசாலாலாம் போட மாட்டேன். வீட்டில் உள்ள மசாலா மட்டும்தான், வெறும் குழம்பு தூள் மட்டும்தான். அதுதான் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செஞ்சு போடுறேன் பாருங்கள். அதை செஞ்சு காமிக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடை மசாலா போடுறீங்களான்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இப்போ வீட்டில் செஞ்சு காமிக்கிறோம், எந்த மசாலாவும் போடாமல். அரை கிலோ சிக்கனை போட்டுக்குவோம். வேணும்னா தயிர் ஊற்றிக்கலாம், நான் லெமன் ஊற்றிக்கலாம். வேறு எதையுமே நான் சேர்க்க மாட்டேன் பாருங்கள். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பாருங்கள், மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்குவோம். குழம்புத்தூள் தான் சேர்க்குறேன் பாருங்கள். அவ்வளோதான், குழம்புத்தூள் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்குறது இல்லை. தண்ணி கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி தண்ணி இருக்குது ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதுதான் சிக்கன் கிரேவி. இது இது மட்டும்தான் செய்வோம் நாங்கள், வேறு எந்த மசாலாவும் போட மாட்டோம். கொஞ்சம் தேங்காய் சோம்பு அரைச்சி போடுவேன், அவ்வளோதான். ஜீரகம், சோம்பு, மிளகு, தேங்காய், இதுதான் அந்த கிரேவிக்கு அரைச்சி ஊற்றுறது. வேறு எந்த மசாலாவும் கிடையாது. இங்கே பாருங்கள், எப்போவுமே பிரியாணி செஞ்சால் தாளிச்சா செய்வேன். இன்றைக்கி சிக்கன் கிரேவி மட்டும் தான் செஞ்சுருக்கேன். அதை போட்டு சாப்பிட வேண்டியதான். அதை சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்காம. கேட்டிருந்தாங்க என்ன மசாலா சேர்க்குறீங்க, என்ன மசாலா. நான் எந்த மசாலாவும் சேர்க்கல, நேராக உங்களுக்கு நேராக தான் அரைச்சி சேர்த்தேன் பார்த்தீங்களா. இதான் எப்படி இருக்குது பார்த்தீங்களா சிக்கன் கிரேவி பார்க்குறதுக்கே அழகாக இருக்கா? இப்படியே செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் உள்ள மசாலா வாங்கவே வாங்காதீங்க, உடம்பு கெடுதல். நம்ம வீட்டில் என்ன இருக்குது, மிளகு ஜீரகம் நிறையா சேர்த்தாவே அதுவே நல்லாயிருக்கும் குழம்பு. அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு.